தமிழ்நாட்டில் ஆன்மீக தேடலுக்கும் சாகச மலை பயணத்துக்கும் நிறைய மலைகள் உண்டு. அதில் சக்தி வாய்ந்த இறைவன் குடிகொண்டிருக்கும் கோயில்களும் உண்டு. அதில் ஒவ்வொரு மலைகளும் ஒவ்வொரு விதம், ஒவ்வொரு புதுமையும் உண்டு. தற்போது கேரள அரசாங்கத்திடம் அனுமதி வாங்கி இரண்டு நாட்கள் கடின பயணம் செய்து அகத்தியர் வழிபட்ட பொதிகை மலை. நான்கு மலைகளுக்கு இடையில் இருக்கும், எங்கே இருக்கிறோம் எங்கே சென்று கொண்டு இருக்கிறோம்னு தெரியாமல், அடிவாரமே தெரியாமல் பயணிக்கும் சித்தர்கள் குடிகொண்டிருக்கும் சதுரகிரி. எண்பது சதவிகிதம் காட்டுப்பகுதியிலையும் மீதி இருபது சதவிகிதம் கடபாரையும் கம்பியையும் சங்கிலியையும் பிடித்து ஏறும் பருவதமலை. இந்த வரிசையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற கொண்டராங்கி மலைக்கும் நிச்சயம் இடம் உண்டு. இன்றைய தரிசனத்தில் நாம் பார்க்க போகிறது கொண்டராங்கி மலை பயணத்தை பற்றியும் இங்கே இருக்கிற இறைவனை பற்றியும் தான். இது போன்ற மலைகளில் சித்தர்களும் மகான்களும் யோகிகளும் இந்த மலைகளில் உள்ள இறை மூர்த்தத்தை சூட்சம ரூபத்தில் வந்து வழிபடுறதா நம்பப்படுது. பல பேர் இவர்களை உணர்வுகளாலும் தரிசனம் செய்த அனுபவமும் உண்டு. அப்படி இந்த சித்தர்கள் தரிசனம் செய்த மலையும் இங்குள்ள இறைவனையும் தரிசனம் செய்யும்போது இறைவனோட அருள் மட்டுமில்லை, அந்த சித்தர்களோட அருளும் நமக்கு கிட்டும் அப்படிங்கிறதால பலரும் இது போன்ற மலைகளில் பயணம் செய்து இறைவனை தரிசனம் செய்கிறாங்க. அதுபோல் சித்தர்கள் தரிசனம் செய்யும் சிறப்புமிக்க மலை தான் இந்த கொண்டராங்கி மலை. கொண்டராங்கி திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டஞ்சத்திரம் வட்டத்தில் கீரனூர் பகுதியில் இருக்குது இந்த மலை. இந்த மலை நாம் மேலே சொன்ன பருவத மலையோட அதே அமைப்பில் தான் இருக்கும். பருவத மலை எண்பது சதவீதம் காட்டுப்பகுதியில் படிக்கட்டுகளாகவும் இருபது சதவீதம் கம்பியை பிடித்தும் கடபாரையை பிடித்தும் நெட்டாக ஏறுவது போன்ற அமைப்பில் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இந்த மலை இருபது சதவிகிதம் படிக்கட்டுகளாகவும் மீதி எண்பது சதவிகிதம் நெட்டாக கம்பியை பிடிச்சி ஏறுவது போன்ற அமைப்பில் தான் இருக்கும். எண்பது சதவிகிதம் நெட்டாக இருக்கிற பகுதியில் ஒரு மரம் செடி எதுவுமே கிடையாது. அதனால் உச்சி வேளையில் மலை ஏறுவதை தவிர்த்துடுங்க. இந்த மலைக்கு அடிவாரத்திலேயே சின்ன கோயிலில் சிவபெருமானை நீங்கள் தரிசனம் செய்யலாம். இவருக்கு மல்லீஸ்வரர் அப்படின்னு பெயர். இவரை வழிபட்டு இவரோட உத்தரவோட நாம் மலை மேலே ஏற தொடங்கலாம். பஞ்ச பாண்டவர்கள் வனவாசத்தின் போது தங்கியிருந்த இடமா இது சொல்லப்படுது. அர்ஜுனன் தவம் இருந்த மலை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மலை ஒரு நந்தியம்பெருமானை போன்ற அமைப்பில் இருக்கும். நந்தியம்பெருமானோட முதுகின் மேலே ஏறுவது போன்ற ஒரு மலையும் திமிலின் மேலே ஏறுவது போன்ற நெடுக்கான ஒரு மலையும் போன்ற அமைப்பு.
இந்த மலையே ஒரு சிவலிங்கம் போல இருப்பதால் திருவண்ணாமலை போல இந்த மலையே சிவபெருமானாக இருக்கிறாரு. ஆரம்பத்திலேயே சொன்னது போல இருபது சதவிகிதம் படிக்கட்டுகள் போன்ற அமைப்பில் சிறிய மலை. இதை நீங்கள் சுலபமாக ஏறி வந்துடலாம். இங்கே இருந்து பார்க்கும் பொழுது எறும்பு போல ஜனங்க எல்லாம் போயிட்டு இருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா அந்த மலையில தான் நாம் ஏறி போகணும். இந்த படிக்கட்டுகள் போன்ற அமைப்பில் ஏறி வந்தோம்னா பிரதானமாக லிங்கம் போன்ற அமைப்பில் இருக்க இந்த மலையை வந்து அடையலாம். பர்வத மலையோட உயரம் நாலாயிரத்தி ஐநூறு அடி அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நாலாயிரத்தி ஐநூறு அடியில் ஐநூறு அடி கடபார பாறை அப்படின்னு சொல்லப்படுற செங்குத்து பாறை தான் இருக்கும். இந்த கொண்டராங்கி மலை அதை விட அறநூறு அடி கம்மியாக மூவாயிரத்தி தொள்ளாயிரம் அடி. ஆனால் இந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரம் அடியில் கிட்டத்தட்ட மூவாயிரம் அடி செங்குத்து மலை தான். அதாவது பர்வத மலையோட உச்சியில் ஒரு பாறையை உருட்டி விட்டால் ஒரு ஐநூறு அடி கீழே வந்து விழுந்துடும். இந்த கொண்டராங்கி மலையில் ஒரு பாறையை உருட்டி விட்டால் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் அடி கீழே வந்து விழும். நானும் என்னுடைய நண்பர்களும் இந்த தமிழ்நாட்டில் பல மலைகளை ஏறி வந்திருக்கோம். இந்த கொண்டராங்கி மலை எங்களையே கொஞ்சம் மிரள வச்சது தான். ஒரு நாற்பது வருஷங்களுக்கு முன்னாடி இங்குள்ள சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு தினமும் ஒருத்தர் பால் கொண்டு வந்திருக்காரு. அப்படி வரும்பொழுது இந்த பாதை பல இடங்களில் ஆபத்தாக இருந்ததால் அவர் வருவதற்கும் பக்தர்கள் வருவதற்கும் பாதுகாப்பாக இருக்கட்டும் அப்படின்னு சில கம்பிகளை அடித்து பிடிப்பு போல வச்சார். இவர் செய்த வேலையை பார்த்து கோயில் நிர்வாகமே மொத்த மலையில் இது போன்ற கம்பி அமைப்பு ஏற்படுத்தும் திருப்பணியை தந்தது. ஆனால் இவர் இந்த கம்பியை மட்டும் அடிக்கலை அப்படின்னா நிச்சயம் இப்படி அனைவரும் இந்த மலைக்கு ஏறுவது சாத்தியமே இல்லாத ஒன்று. இறைவனோட திருவருளோடு இன்னைக்கும் இதை செப்பனிட்டு கொண்டு இந்த பணியை மேற்கொண்டிருக்காரு அந்த பால்கார தாத்தா. இல்லை இல்லை, சிவகணம் பொருந்திய இந்த சித்தர். நாங்கள் பயணித்த போதும் இவர் இந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவரிடம் நாங்கள் ஆசீர்வாதமும் வாங்கி நாங்கள் மலையேறி வந்தோம். மிரள வைத்த அந்த கொண்டை ஊசி வளைவுகளை திரும்பி நாங்கள் மலையேறி அங்குள்ள மல்லியேஸ்வரரையும் தரிசனம் செஞ்சோம். ஏற்கனவே குகை போன்ற அமைப்பில் இருந்த இந்த கோயிலை கோயில் போன்ற அமைப்பில் இப்போ கட்டியிருக்காங்க. பாறைகளில் புடைப்பு சிற்பமாக பைரவர் இருக்கிறதையும் பார்க்கலாம்.
அந்த கோயிலோட உச்சியிலையும் ஒரு சுயம்பு மூர்த்தி இருப்பதாக கேள்விப்பட்டு அங்கேயும் தரிசனம் செஞ்சோம். இந்த பாதை அதை விட ஒரு படி மேலா சங்கிலி பிடிச்சு ஏறுவது போன்ற அமைப்பில் இருந்தது. பர்வத மலைக்கும் இந்த மலைக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. பர்வத மலை ஏறி இறங்குற வரைக்கும் குடிப்பதற்கு நாம் குடிநீர் கொண்டு செல்லணும், இறைவனோட அபிஷேகம் உட்பட. ஆனால் இந்த கொண்டராங்கி மலை உச்சியில் எப்பொழுதுமே வற்றாத இரண்டு ஊற்றுகள் உண்டு. தெல்ல தெளிவாக சுவையாக இருக்கிற இந்த தீர்த்தத்தில் தண்ணீரை பிடிச்சிக்கலாம். அதனால் ஏறி வருவதற்கு மட்டும் நீர் கொண்டு வந்தால் போதும். இதுதான் இந்த மலையோட குன்றோட சிவலிங்கத்தோட திருமுடி. இங்கிருந்து பார்த்தா மொத்த திண்டுக்கல் மாவட்டமும் தெரிந்தது, பழனி மலை உட்பட. இந்த மலை மேலே இருக்கிற சுயம்பு மூர்த்தியும் இவர்தான். இந்த பகுதியில் அழகான வியூ பாயிண்ட்லாம் இருக்குது. ஆபத்தானதும் கூட. மூவாயிரத்தி தொள்ளாயிரம் அடி நேரடி பள்ளங்களும் இங்கே உண்டு. எந்தவித தடுப்பு சுவர்களும் கிடையாது. எங்களுக்கு இந்த உச்சிக்கு வர்றதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. நாங்கள் பிலாவடி கருப்பரையும் சுந்தர மகாலிங்கத்தையும் சந்தன மகாலிங்கத்தையும் சதுரகிரியில் சென்று தரிசிக்க இருந்த எங்களுக்கு அன்று தரிசனம் தந்தது இந்த கொண்டராங்கி மலை அடிவாரத்தில் இருந்த இந்த மல்லீஸ்வரரும், மலை மீது இருந்த இந்த மல்லீஸ்வரரும், மலை உச்சியில் இருந்து லிங்கமூர்த்தியாக காட்சி தந்தது இந்த இறைவனின் அழைப்பு தான். இறைவனோட அழைப்போட அருளோட கொண்டராங்கி மலையை தரிசனம் செஞ்சு வந்தோம். மலையேறி இறைவனை தரிசனம் செய்ய விருப்பம் கொண்டவராக நீங்கள் இருந்தால் நிச்சயம் இந்த கொண்டராங்கி மலையில் உள்ள கோயிலை தவற விடாதீங்க. மீண்டும் வேறொரு பழமையான ஸ்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.